ஏன் என்னாச்சு? ஏன் உடனே வந்துட்ட? ஏதாவது பேசுடி. ஏன் என்னாச்சு உடனே வந்துட்ட? அங்க 2 நாள் இருந்துட்டு தானே வர சொன்னேன் உன்னைய நானு. ஏதாவது இருந்துட்டு அங்க உன்னோட கேரக்டர் எப்படி இருக்குது, நல்ல குணமா அப்படின்னு தெரிஞ்சு இருக்க சொல்லி தானே வந்தேன். இது மாதிரி ஒவ்வொரு வீட்டையும் நான் இருந்துட்டு வர சொல்லி உன்னை விட்டுட்டு வந்தா நீ உடனே உடனே வந்துடுற. என்ன போய் எனக்கு பெரிய இம்சையா இருக்குது.
ஏக்கா என்னக்கா ஆச்சு?
உனக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நானும் ஊடு ஊடா அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறேன். நேத்து 2 ஊர் போயிட்டு வந்தோம், அங்கேயும் பிடிக்கலன்ட்ட. சொல்லு என்னதான் பண்றது? எனக்கு கல்யாணம் ஆகிறத பார்த்துட்டு நீ ரொம்ப வேதனையில கிடக்குறேன்னு சொல்லிட்டு தான் உனக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ண.
என்னக்கா என்னதான் பிரச்சனை அத சொல்லுங்க என்கிட்ட.
அடி வாடி, இந்த கூத்தை ஏன் கேக்குற?
என்னாச்சு?
கல்யாணமே ஆகலைன்னு சொல்லிட்டு எனக்கு இப்ப தை மாசம் ஆக போகுது.
நல்லா இருக்காக்கா? என்ன இந்த பிள்ளைக்கு பையன் கிடைக்கலையா?
ஐயோ கொஞ்சம் பேசுடி.
ஐயோ பேசாமி பேச, என்னாச்சு?
மாப்பிள்ளை பிடிக்கலையா? என்ன காரணம்?
புடிக்காம எப்படி அப்புறம்?
உன்னை நான் வீட்டுல இருந்துட்டு 2 நாள் இருந்துட்டு வர சொல்லி தானே வர சொன்னேன். ஏன் உடனே உடனே வந்துட்ட? மாப்பிள்ளை பிடிக்கலையா?
ஆமாங்கம்மா, பிடிக்கலங்கம்மா.
சரி விடுங்க. ஏக்கா புடிக்கலன்னு சொல்லிட்டா ஒரே பேச்சுல முடிச்சுட்டா.
நானும் ஊடு ஊடா மாப்பிள்ளை இருக்குதா மாப்பிள்ளை
பாக்குறதா எல்லாம் பாக்குறதா. நான் என்னங்க, நான் ஆண்டி கிட்ட கூட்டு போனா கொஞ்சம் பார்த்து என்னன்னு எதுக்கு சொல்லுவாங்க. இப்ப கேட்கலாமா?
பாத்துக்கு.
வாங்க. அவங்க நிறைய வச்சிருப்பாங்கல்ல, கைவரிசை வச்சிருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க.
சரி சரி,
வாங்க டக்குன்னு.
அதான் பாருடி. நானும் ஒவ்வொரு நேத்து ஒரு ஊர் போயிட்டு வந்தோம், முந்தா நாள் ஒரு ஊர் போயிட்டு வந்தோம். எத்தனை ஊரு தான் நான் ஊர் ஊரா அலையிறது மாப்பிள்ளை தேடிக்கிட்டு.
என்னடி?
ஆண்டி ஆண்டி ஆண்டி, ஒரு நாய வேணும், ஒரு நீதி வேணும்.
ஐயோ, ஒரு நாய் வேணா கடையில போய் வாங்கிட்டு வா.
நாய் இல்ல, நாயம்.
நாயம்மா அதுக்கு இங்க எதுக்கு வர?
நாயம். அப்ப உங்ககிட்ட தானே ஒரு முடிவு தெரியும்.
நீங்க ஆரம்பத்துல இப்படித்தான் வருவீங்க, அதுக்கப்புறம் என்னையவே உடம்புல
அப்படியே இல்ல இல்லைங்க ஆண்டி, இது வந்து ஒரு என்னது
ஏ வா என்ன என்ன
சுமங்கலி விஷயம்.
சுப விஷயம்னு சொல்லு.
சுப விஷயம்.
ஆமா, வாய பாரு. கடவுளே.
என்னடி இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற?
சரி, அவங்க அம்மா விட்டு கூட்டி அப்ப அவங்க வேற எங்க போவ?
என்னக்கா ஆண்டி, அவங்க தெரியாம சொல்லிட்டாங்க, நீங்க உட்காருங்க உட்காருங்க
மாப்பிள்ளை கிடைக்குமில்ல.
இது எனக்கு ஒண்ணும் பிடிக்கல.
வாங்க. ஏக்கா கிடைக்கும் என்னக்கா?
மாப்பிள்ளை மட்டும் கிடைக்கலன்னா அப்புறம் நான் சும்மாவே விட மாட்டேன்.
அவ்வளவுதான் விடுங்க.
இதோட 2 ஊர் அலைஞ்சிட்டு இப்ப நான் அந்த 3வது ஊருக்கு அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கல, நீ இழுத்துட்டு வந்திருக்கிறங்க.
சரி விடுக்கா, போலாம்.
என்னடி உனக்கு பிரச்சனை?
எனக்கு
ஏம்மா
இவகிட்ட பேசிட்டு வாரு, ஒரு நிமிஷம் பேசிட்டு வாரு.
மாப்பிள்ளையே பிடிக்கலங்கம்மா. எனக்கு மாப்பிள்ளையே பிடிக்கலங்கம்மா.
நான்
நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைங்கம்மா.
ஐயோ,
ஏண்டி அங்க 2 நாள் இருந்துட்டு வரணும்டி. ஒரு ரிவர்ஸ் பார்த்தா தானே அவங்களுக்கு தெரியும்.
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் மாதிரி எனக்கு தான் தெரியும்.
எனக்கு எனக்கு நல்ல மாப்பிள்ளையா பாருங்கம்மா.
புரியல.
நல்ல மாப்பிள்ளையா.
இன்னும்
ஓ, என்ன உனக்கு இப்ப?
நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டியங்க ஆயா.
உனக்கு என்னடி சொல்றா?
ஏம்மா நேத்து ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தம்மா. வீடு வீடா மாப்பிள்ளை.
இவ யாரு மொத அதை சொல்லு மொத. ஏய், உட்காரு இங்க வந்து.
என் வீட்டுக்கு பக்கத்து வீடு,
உட்கார்.
இங்க வந்து உட்காரு வா.
எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரி தான் இவ.
ஆமா, நீ உட்காரு.
இப்படி இந்த மாதிரி தை மாசம் எனக்கு கல்யாணம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இவ போய் அவங்க அம்மா கிட்ட புலம்பிக்கிட்டு கிடந்திருக்கிறா. மோர் குழம்பு இவ பேரு. ஏன் சிரிக்கிறீங்க?
பேருனா
மோர் குழம்பு.
மோர் குழம்பு.
இவ பேர் மோர் குழம்பா?
ஆமா, அவ செல்லமா அப்பையில இருந்தே அதே மாதிரியே வச்சுட்டாங்க.
ஏங்கம்மா என் பேரு பிடிக்கலையா உங்களுக்கு?
ஐயோ பிடிச்சிருக்குது. இது என்ன வேற்றுக்கிற வாசியா இருக்குது. சரி, இவ பேர் மோர் குழம்பா?
ஆமா,
இன்னைக்கு அமக்கலமா தான் இருக்க போது, பாத்துக்கங்க, முழுசா பாத்துருங்க. சரி, உங்க அம்மா பேரு?
அவங்க அம்மா பேரு தயிர் வடை. ஏன் கேக்குறீங்க?
கூட பிறந்தவங்க யாராவது இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க.
அண்ணன் இருக்காங்க ஆண்டி.
அவன் பேரு?
கொலா, அவங்க அண்ணன் பேரு இடியாப்பம், இவங்க அப்பா பேரு கொலா புட்டு.
இடியாப்பம் இடியாப்பம்.
எப்படி அப்பா பேரு என்னன்னு கேட்கத்தான் போறீங்க. அப்பா பேரு கொலா புட்டு. பேர் பாருங்க.
நல்ல பேரு தான். அப்பாவுக்கு தான் கரெக்டா வச்சிருக்கிறாங்க. கடவுளே,
அதனால நேத்து 2 ஊர் மேல அலைஞ்சம்மா.
ஏய்
ரெண்டு ஊர் அலைஞ்சுங்களா?
2 ஊர் போயிட்டு வந்துட்டோம்.
எதுக்கு?
இவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கத்தான் வீடு வீடா.
என்னடி ஏடி பொண்ணு பார்க்கதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, நீங்க எதுக்கு ஊடு ஊடா போறீங்க?
ஏம்மா வரலம்மா,
பாத்துக்குங்க, காலம் எப்படி கெட்டு போகுதுன்னு பாருங்க.
வந்தாதான் பரவாயில்ல. நாங்களும் புரோக்கர் கிட்ட சொல்லிட்டோம், எல்லா இடத்துலயும் சொல்லி பார்த்துட்டோம்.
அதாவது லாபரி, நீங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தீங்க, யாரும் மாப்பிள்ளை வீடு வரல. அதனால நீங்க ஊடு ஊடா போயிட்டீங்க.
நாங்க வீடு விட மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க, இந்த பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க அப்படின்ட்டு. இவ ராத்திரி ஆனா அழுவ
ட்ரெண்டிங் ஆயி போச்சுங்க ஆண்டி.
இது கேவலம் இல்லையா நாகரிகமால?
ஆரம்பிச்சிடுறா.
ஊடு ஊடா போனா என்னடி சொல்லுவாங்க?
ஆண்டி இப்போ ட்ரெண்டிங் மாறுது இல்லையா?
ஏங்க ஆயா எனக்கு வீட்டுக்கு மாப்பிள்ளை பார்க்க கூடாதா?
ஐயோ நீ பாக்கலாமா? நீ அப்படி அழகு செப்பு சிலை. அந்த நாளையில கிராமத்துல எல்லாம் கல்லு கடை வச்சிருப்பாங்க, சாராய கடை. இப்படித்தான் ரோட்டு மேல உட்காந்து வியாபாரம் பாரு, அடிச்சு போட்டா 50 ஊருக்கு போவேன். உனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்கலையா?
ஏங்க ஆயா கிடைக்காதா?
ஐயோ கிடைக்கும் ஐயா, உட்காரு ஐயா. அதோடைய
இந்த நிச்சயத்தை கம்மன் இரு, எப்படியாவது இவங்க பேசி முடிச்சு விடுறேங்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நிறைய மாப்பிள்ளைங்க இருக்குதான்.
நான் எங்க சொன்ன முடிச்சு விடுறேன்னு,
ஏண்டி நீ அப்படித்தானே சொல்லி கூட்டிக்கிட்டு வந்த?
ஆ சொல்றீங்க பின்ன
இப்போ
நீ உட்காரு.
இருக்காதா பின்ன?
ஐயோ
இவ யாருடி?
அவதான் இருக்காதா பின்ன?
சொல்றீங்க பின்ன.
ஏண்டி இவளுக்கு ஒரு மாப்பிள்ளை
கேக்குறீங்க பின்ன அப்புறம்
இருக்காதா பின்ன?
ஏய் இருந்துகிட்டு தான் இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது தான். உட்காரு நீ. பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நீ வேற வந்துட்டு அதுல.
நான் என்னங்கிறேன், இவ எனக்கு கல்யாணம் தை மாசம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட புலம்பி அழுதுகிட்டு கிடக்குறா. அவங்க அம்மா வந்து என்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நீ கல்யாணம் உனக்கு நிச்சயம் ஆக போயிடுச்சு, தை மாசம் கல்யாணம் ஆக போகுது, இதனால எனக்கு ஒரு மாப்பிள்ளை பாருங்க பாருங்கன்னு சொல்லி கேட்டுட்டு கிடக்குறா.
என்னன்னு?
ஒரு மாப்பிள்ளையும் வரமாட்டேங்குது, வயசு வேற கம்மியா இருக்குதுன்னு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க எனக்கு மாப்பிள்ளை பாருங்க ஆயா.
அழுகுறா பாரு. ஐயோ ஐயோ அழுகாதம்மா.
ஏய் உக்காரு.
ஐயோ சொல்றீங்க பின்ன.
இப்ப எதுக்கு அழுவுற நீ?
அழுகாத அழுகாத.
எங்க அழுவுறா நடிக்கிற?
உன் அழக பார்த்து யாரோ ஒரு மாப்பிள்ளை வருவாங்க, புரியுதா?
ஆமா ஆமா, இதுக்கே வரும்போது அதுக்கு வராதா?
நல்லா இன்ஜினியர் மாப்பிள்ளைய பாருங்க ஆயா.
அப்பதான் உனக்கு கல்லு வச்சு கட்டுறது சரியா இருக்கும். சமாதியில இறக்கிறதுக்கு ஒண்ணு இன்ஜினியர் மாப்பிள்ளை
ஏங்க
இதுல
நல்லா கட்டு.
ஆயா?
இன்னொரு கூத்த கேட்டீங்களா? அது கூட ஒரு பெரிய விஷயமா விட்டுறலாம், சரி பாத்திரலாம், ஏதோ ஒண்ணு சிக்க வச்சிடலாம்னு வச்சுக்கோங்க.
ஆமா வச்சுக்கலாம்.
இவ என்னங்கிறா, எனக்கு பார்த்தா கவர்மெண்ட் மாப்பிள்ளையா தான் வேணும்.
ஐயோ ஐயோ,
இது எல்லா பிள்ளைங்க ஆசைப்படுறதுதான்.
ஆ
அதான்
அவங்க அம்மா அப்பாவும் சொல்லிட்டாங்க.
ஏங்க ஆயா, அந்த ஆசை இருக்கக்கூடாதா எனக்கு?
ஐயோ இருக்க வேண்டியதான் உனக்கு. சத்த கம்முன்னு இருந்து தொலை, நீ பேசுவாமா.
சொல்றீங்க பின்ன.
அவங்க அம்மா அப்பாவும் சொல்லிட்டாங்க.
ஏய் என்ன நடக்குதுங்க இருக்குதா பின்ன சொல்லுதா பின்ன கம்முன்னு இருந்து தொலை.
சொல்றீங்க.
இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். அவளு ரொம்ப நாளா பாவம் கடையில கடந்திருக்கிறான். ஏன்டி பொண்ணு இருக்கிற பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தேடி வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்லி பொண்ணை பார்த்து சொல்லிட்டு போவாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. இதுதான் உலகத்துல நீதியா விளங்குது இன்ன வரைக்கும். இப்பதான் முத முறையா கேள்விப்பட்டிருக்கு நீங்க ஊடு ஊடா போய் பார்த்துட்டு வந்திருக்கிறத.
ஆமாம்மா, 2 நாள் இருக்க சொல்லிட்டு எல்லாம் வந்திருக்கிறனே.
எங்க போய்
மாப்பிள்ளை வீட்லயே இருந்துட்டு அவங்க மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவெல்லாம் கவனிச்சுட்டு மாப்பிள்ளைக்கு காஃபி டீ இதெல்லாம் வச்சு கொடுத்து நல்லா இருக்கிறாங்கன்னு உனக்கு புடிச்சு போச்சுன்னா டக்குன்னு கல்யாணம் பண்ணிக்குவாங்க, இருந்துட்டு வாடின்னு சொன்னேன்.
இதெல்லாம் அநியாயம் இல்லையா?
என்ன அநியாயம், அவங்களுக்கு பிடிக்கணும்ல.
ஏண்டி இந்த நாளையில ஒரு நிச்சயம் நிச்சயம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் பொண்ணை பார்த்து பரவாயில்ல பொண்ணு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சாதகம் பார்த்து மாப்பிள்ளை வீடு பார்த்து பொண்ணு வீடு பார்த்து மனம் ஒத்து போய் ஊரெல்லாம் கூப்பிட்டு நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு போன்ல பேசினா கூட அந்த நாளையெல்லாம் ஐயோ கல்யாணத்துக்கு முன்னாடி என் பொண்ணெல்லாம் பேச விட மாட்டேப்பான்னு சொல்லி பேசுவாங்க. நீ என்னடி பொண்ணு பார்க்க போனதுக்கு உன்னை விட்டுட்டு 2 நாள் வச்சிருக்கவல.
ஏமா இவ நடந்துக்கிற நடத்தைய வச்சுட்டு அவங்களுக்கே புடிச்சு போயிரும். ரிவர்ஸ் பாத்துக்கலாம்ல.
ரிவர்ஸ் பார்த்தா பின்னாடி தானே வரும்.
அட கடவுளே, அவங்களுக்கு புடிச்ச மாதிரி இவ நடந்துக்கணும்ல.
அது
இப்ப ஒரு பொண்ணை பார்க்க போறோம், பார்த்தோன்னே
என்னடி சொல்ற ரிவர்ஸ் ஒத்திக.
ரிகல்ஸ் ஒத்திகை
ஒத்திகை பாத்துக்கிறது.
ரிகல்ஸ்.
ஓ அப்படி சொல்லு. ரிவர்ஸ்ல வந்தனால தான் பின்னாடியே வந்துட்டா. போனதுக்கே போயிட்டு பின்னாடி வந்துட்டாள். அதுக்கு சரி கடவுளை கூப்பிடாதீங்க
அட கடவுளே கடவுளே, எனக்கு சின்ன வயசுலயே மாப்பிள்ளை ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிவிட்டு அதனால எனக்கும் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கும் 18 வயசு தானே ஆகுது.
உனக்கு. இவ ஏண்டி 18 தான் நடக்குது. 3 18 சேர்ந்து
கரெக்டான வயசு.
ஆ சொல்றீங்க பின்ன.
நடக்க மாட்டேங்குது 54. ஏண்டி அவளுக்கு மாப்பிள்ளை இந்த உள்ளூர்ல அதான் சொல்லுவாங்களே, என்ன என் பொட்டழகை பார்த்து அந்த ஊர்ல கூப்பிட்டாங்க, நெத்தி அழகை கூப்பிட்டு இந்த அழகை கூப்பிட்டாங்க, முடி அழகை பார்த்து அந்த ஊர்ல. ஆனா உள்ளூர்ல நம்ம ஓக்கிலைய பார்த்து எவனுமே கூப்பிடலங்கிற மாதிரி வெளி.
எல்லா வீட்லயும் என்னை கூப்பிட்டாங்க ஆயா.
ஆமா ஆமா ஆமா, உன்னை கூப்பிட்டு இருப்பாங்க அந்த மணிப்பாரசு வாய்க்கு. கம்முன்னு இருக்கிறதுக்கு நல்லா இடியா மினியாட்டத்தை தண்டு இருந்துட்டு ஊருக்குள்ள கல்லுக்கடையில வேலை பார்த்தியாடி? சாராய கடையில எது வேலை பார்த்தியா?
இல்லைங்க ஆயா.
ஆமா ஆமா உட்காரு.
அவங்க அப்பா கொலா புட்டு என்னங்கிறாரு, நான் ஒரே பிள்ளைய வச்சிருக்கிறேன், ஒரே பையன் ஒரே புள்ள, நல்ல இடத்துல.
இந்த பேரு வச்சிருக்கிறாங்க பாருமா கடவுளே. அப்பன் பேரு கொலா புட்டு, ஆத்தா பேரு வந்து தயிர் வடையா, இவ பொண்ணு பேரு மோர் குழம்பா. இவங்களுக்கு ஒரே ஒரு அன்னை பேரு இடியாப்ப மாமா. நான் என்ன தெரியுமா சொல்றேன், எல்லாத்தையும் ஒரு பெரிய பேஷன்ல வச்சு சந்தையில கொண்டு போய் வியாபாரம் பண்ணிட்டு வந்துருங்கிறேன்.
ஐயோ கேக்குறீங்க.
நாங்கள் அந்த வியாபாரம் பார்த்தோங்க ஆயா.
ஆமாங்க ஆயா, சரிங்க ஆயா, உட்காருங்க ஆயா.
அதனால இன்னைக்காவது ஒரு நல்லபடியா நல்லா நீட்டா மேக்கப் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிறேன். அதனால பார்த்து ஒரு நல்ல பையனா சிக்க வைங்க. அதுவும் பாவம் சிறு வயசு புள்ள.
என்ன என்ன சிக்க வைங்கிற, நான் என்ன என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்?
உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் மாப்பிள்ளைங்க உங்க சொந்த பந்தத்துல எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
எங்க ஊர்ல எல்லாம் மாப்பிள்ளையே இல்ல, எல்லாத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. பொறுத்த வரைக்கும் பாரு, இல்லாட்டி நல்லா போய் இந்த கல் உடைக்கிற இடத்துல போய் பெரிய கல்லா வாங்கு.
ம்.
கல்லெல்லாம் உடைப்பாங்க தெரியுமா அந்த குவாரியில, அதுல வாங்கி தலையில கட்டி தண்ணியில இறக்கி விட்டு வந்துரு எனக்கு கொண்டு போய்.
ஆமா. ஆ. ஆ.
அவளைத்தான் வேற என்ன பண்ண முடியும்? ஏண்டி உலக அநியாயம் எங்கேயாவது உண்டா? பொண்ணு இருக்குதான்னு கேட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் பார்க்க வருவாங்க.
ம்.
நீ இவளை கூட்டிட்டு போய் ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஒவ்வொரு வீட்டுல தங்க வச்சு வந்தியே, என்ன பொழப்பு உங்க பொழப்பு?
ஏண்டி அங்க வேற எதுவுமே நீ இதை நல்லபடியா தானே நடந்துகிட்ட? அவங்களுக்கு காபி டீ இதெல்லாம் வச்சு கொடுத்தியா?
நல்லாதான்ப்பா நல்லாதாம்மா நடந்துக்கிட்டேன்.
ஏய் நல்லா பேசும் போத கோணிக்கிட்டு பேசிட்டு இருக்காத.
நல்லாதாங்கம்மா நடந்துக்கிட்டேன்.
சரி, காஃபி டீ எல்லாம் அவங்களுக்கு வச்சு கொடுத்தியா?
எல்லாமே வச்சு கொடுத்தேம்மா.
அவங்க கேக்குறதெல்லாம் செஞ்சு கொடுத்தியா?
செஞ்சு கொடுத்தேங்கம்மா.
அப்புறம் ஏண்டி உன்னை வேணான்ட்டாங்க? நீ எதுவும்
அவங்க அப்பாவை தான் எனக்கு பிடிக்குன்னு சொல்கிறாரு.
யாரு மாப்பிள்ளையோட அப்பாவா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஆமாங்கம்மா.
சரியா போச்சு. இந்த சின்ன வயசு பிள்ளைய கொண்டு போய் அந்த கிழவனுக்கு கொடுக்க முடியுமா? ஏமா?
நல்லா யோசனை பண்ணி பாரு. சின்ன வயசு பிள்ளைய அந்த சின்ன வயசு பையன் வேணான்ட்டு அவன் அப்பன் கூப்பிடுறான்னா அப்ப அவன் வயசுக்கு தகுந்தவரை தான் கூப்பிட்டு இருக்கான். அப்ப இவளுக்கு வயசு எத்தனை?
வயசு கம்மிதான். ஓ
காரி மொவரையில திப்பி போட பாத்துக்காமா.
ஏமா உருவம் பெருத்து உத்தரத்துக்கு கூட ஆவாதுன்னு சொல்லுவாங்க. அவ
உருவம் பெருத்து இல்லம்மா, உதியம் உதியம் மரம்.
உதியம் பெருத்து உத்தரத்துக்கு கூட ஆவாதும்பாங்க.
ஆமா,
அது வந்து வேற பழமொழி. இவ வந்து உடம்பு ஊதி போயிருக்குது, அவ்வளவுதான்.
காத்த அடிச்சு விட்டுருக்காங்களோ?
ஆமா,
நீ காத்த புடுங்கி விட்டுரு.
எப்படி எனக்கு வெளிநாட்டுல கல்யாணம் ஆக போகுதுங்கிறத நினைச்சு நினைச்சு அழுவற.
உனக்கு
எனக்கு சின்ன வயசு சாமி, எனக்கு அந்த மாப்பிள்ளை பார்த்தவொடனே என்ன புடிச்சிருச்சுன்ட்டான். இந்த பாரு எல்லாத்துக்கும் எனக்கு அவன் தான் செலவு பண்றான்.
ம்.
கல்யாணத்து வரைக்கும் அவன் தான் எல்லாம் பாத்துக்கிறான்.
எனக்கும் அந்த மாதிரி மாப்பிள்ளை பாருங்கம்மா.
அப்படி ஒரு பரிகாரம் அவன் தலையில இருக்குது. அப்படி ஒரு பரிகாரம் இருந்து பொண்ணு பார்க்குற செலவு, பொண்ணுக்கு மேக்கப் பண்ற செலவு, தாலி கட்டுறதுல வரைக்கும் எல்லா செலவும் அந்த பையன் பண்ற அளவுக்கு அவனுக்கு பரிகாரம் பண்ணணும்னு ஒரு தலையெழுத்து அவன் தலையெழுத்துல இருந்திருக்குது. என்னன்னா இந்த உலகத்துல இந்தியாவிலேயே எங்கேயும் கிடைக்கலப்பா, அங்க இருந்து வருது.
நான் என்னங்கண்ணா ஆண்டி ஏதோ பார்த்து முடிச்சிருக்காங்க பாருங்க, குசுபு மாதிரி இருக்காங்க
ஐயோ ஏண்டி
அவங்க. அந்த மேடம் மாதிரி நல்லா அழகா இருக்காங்க. அந்த இது பாத்துட்டீங்களா நாட்டாம படத்துல வர மாதிரி.
அழுவாத, நீ ஒண்ணும் கவலைப்படாத. இங்க வந்துட்டீல்ல, இங்க வந்துட்டீல்ல, இனிமே பாரு உனக்கு அப்படியே அரவிந்த் சாமி மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து உனக்கு முடிச்சு விட்டுருவாங்க.
அவ எங்க அழுவறா? நீ தான் அழுவ வைக்கிற அவளை. ஆமா,
சொல்றீங்க பின்ன
புரியுதுங்களா?
ஏன்னா உங்களுக்கு அத்தனை ஒரு அழகு இருக்குது இல்ல. உட்காரு.
அவன்
நடனமெல்லாம் ஆடுவாங்க ஆண்டி, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஆமா, என்ன சொல்ற?
ஆடுனாலதான் அவங்களுக்கு புடிச்சு போய் உட்கார வச்சு ஆட்டத்தை பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ஆமாங்க ஆயா.
எங்க ஒரு ஸ்டெப் போடுமா?
பஞ்சு மிட்டாய் சீலை கட்டிக்கிட்டு நல்லா ஆடுவாளாம்.
எந்திரி, என்ன ஆன்னு இழுக்காத, நார்மலா போடு,
அடே அப்பா,
போடு, அப்படியே இன்னொரு சுத்து, அவ்வளவுதான்.
ஐயோ,
இடுப்பெல்லாம் ஆட்டணும், இடுப்பு ஆட்டணும். அப்படி ஆட்டு நல்லாதான் வேற என்னடி உங்ககிட்ட குறை?
போதும் வாங்கம்மா.
என்னங்க ஆண்டி குறைச்சல் இதுக்கு மேல?
எந்த குறையுமே இல்லம்மா. நான் என்ன தெரியுமா சொல்றேன், இரு வாரேன் பாருங்க.
ம்.
கவலைப்படாத சரியா? இவ்வளவு ஒரு டேலண்ட் வச்சிருக்கு நீ, உனக்கு என்ன இந்த டேலண்டால யாருக்கும் இல்ல, எனக்கு கூட இல்ல.
எல்லா எல்லா டேலண்டும் இவளுக்கு இருக்குது. நீயும்
ம்
ம்.
அந்த இருக்கிற பாரு பரிவாரதன தெய்வம், அந்த பரிவாரதன தெய்வம் ஒத்தமும் தானே பாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து இவளை உள்ள வச்சிருங்க.
ம் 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 ஆ ஆ
இதுல ரெண்டு ஓட்டையை போட்டு ரெண்டு கயிறை போட்டுக்கிட்டு எல்லா பொருத்தமும் இருக்குது. நல்லா ஆட்டம், நல்லா டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடுறாள்ல, எல்லா கலையெல்லாம் அவ்வளவு அழகா இருக்குது, எல்லா கலையும் இருக்குது.
ம் ம்
இவளை தூக்கி உள்ள வச்சு கயிறு கழுத்துல மாட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு வீதி வீதியா போங்க.
ம். ஏ எங்களுக்குன்னு அமையாமையா போயிரும். எனக்கு அமைஞ்ச மாதிரி இவளுக்கு ஒரு மாப்பிள்ளை அமையும்.
அமையும் அமையும்.
நாங்க நேத்து 2 ஊர் போயிட்டு வந்துட்டோம்.
ஆ
இன்னைக்கு இந்த ஊர் போலான்ட்டு சொல்லிட்டு வந்தோம்.
ஆ
வந்த இடத்துலதான் இந்த இவளை பார்த்தேன்.
ஆ
பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு கெத்து பண்ணி கூட்டிட்டு வந்தா.
சொல்றீங்க பின்ன இருக்காத பின்ன.
சரி ஆண்டி, நான் என்னங்கன்னா வந்தது வந்துட்டாங்க. அவங்க இப்ப வந்து ஒரு மனசு வலிச்சிருக்குது அவங்களுக்கு, வந்து நொந்து நூலாய் வந்திருக்காங்க.
ஏண்டி நான் கேட்கிறேன், இருடி
அந்த நேத்து வச்சு குழம்பு இருக்கு பாருங்க, அதை எட்டுவாங்க.
நான் சொல்றேன் கேளு. இவளுக்கு வந்து இப்ப கல்யாண பலன் வந்துருச்சு அப்படின்னா மாப்பிள்ளைய தானா தேடி வருவாங்க.
ஆ
வீட்டு வீட்டுக்கு போனா கேவலம் இல்லையா?
இதுல போய் என்ன கேவலம் இருக்குது? நம்ம கல்யாணம் தானே பண்ணிக்க போறோம்.
ஆ
இவளுக்கு செலவு பண்ணி செலவு பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கா கூட்டிட்டு போய் அவங்களுக்கு வடை பலகாரம்
ஆ
நீங்க வாங்கிட்டு போனீங்களா?
டீ ஆப்பா வாங்கிட்டு போயிட்டு தான் வந்திருக்கோம். அது இப்ப கூட வாங்கிட்டு தான் வரலான்ட்டு இருந்தேன். அதக்குள்ளதான் சீக்கிரம் போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு அங்க போய் வாங்கிக்கலாம்னு அங்க ஒரு டீ கடை இருக்குது.
ஏண்டி பொண்ணு பார்க்க போகும்போது என்னடி லாபரி, ஒரு அநியாயம் இல்லையாடி?
ம்.
ஒரு உலகத்துல நீங்க ஒரு நீதியை சொல்லுங்க, நியாயத்தை சொல்லுங்க. அக்குறத்துக்கு அழிஞ்சு போறவளுங்களை பொண்ணு பார்க்க வரவங்க அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இப்போ வெறுங்கையை வீசிட்டு போகக்கூடாதுன்னு பொண்ணுக்கு பூ வாங்கிட்டு ஒரு பலவாரங்களை வாரம் வாங்கிட்டு வருவாங்க, ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வருவாங்க. இவளுங்களுக்கு ஊடு ஏறி போய் வாங்கிட்டு போறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு மெண்டெலும்பி இருக்குதுன்னு பாருங்க. இவளுங்களால பொறுக்க முடியலம்மா, வாழ முடியல எனக்கு ஊருக்குள்ளார. ஏண்டி
அந்த பிள்ளையும் எத்தனை நாளைக்கு தான் ஒண்டியா இருக்கும்.
அத்தனை எத்தனை நாளைக்கு ஒண்டியா? ஏய்
கால காலத்துல கட்டி கொடுத்துருக்கணும்.
கட்டி கொடுக்குறாங்க, கட்டிதான் கொடுக்க முடியாது.
ஐயோ,
கருமாதி பண்ணி வேணா அனுப்பி விடுங்க.
இவளுக்கு என்ன குறைச்ச
ஒண்ணு
எனக்கு என்னங்க குறைச்ச?
சொல்லுங்க.
ஏய் ஓகே உனக்கு குறைச்சதான் ரொம்ப என்ன?
ம்.
இருக்காத பின்ன சொல்றீங்க.
உட்கார் ஒரு நிமிஷம். ஏய் உட்கார்.
இது என்னடி புது கூத்தா இருக்குது?
இல்ல இல்ல பழைய கூத்து தான்.
நீ கம்முன்னு இரு சாமி.
ம்
ஏய் கேடு கட்டவளே, நல்லா சொல்றேன், காது கொடுத்து பேச கேட்டுக்க, பேசக்கூடாது இடையிலாமா பேசாத.
நான் பேசலம்மா.
ஏமா ஒரு பொண்ணு பார்க்க போறோம், அவங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா சரின்னு சொல்லுவாங்க, வருவாங்க, பொண்ணை பார்த்து கட்டிக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க. இதுதான் நியாயம். ஊடு ஊடா போய் கதவை தட்டி கதவை தட்டி ரெண்டு ரெண்டு நாளைக்கு பொழைக்க விட்டாலாமா. முதல் நாள் எந்த ஊர்ல கொண்டு விட்டு வந்தவன
கிட்டவாடிக்கு பக்கத்துல தூரவாடி.
கேட்டுக்கிட்டு
ஐயோ கடவுளே!
ஊர் பேரை கேட்டுக்கிட்டீங்களாமா? முதல் நாள் கொண்டு போய் விட்ட ஊர் பேர் வந்து கிட்டவாடிக்கு பக்கத்துல தூரவாடியாம். சரி, அந்த ஊர்ல 2 நாள் விட்டு வந்திருக்கிறான். அங்கேயும் பொழைக்கலையாமா. பொழைக்கலைன்னா பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க போன இடத்துல பொண்ணு ஊடேறி போயிருக்குது மாப்பிள்ளை வீடு பார்க்க. ரெண்டாவது நாள் என்னடி அவளை குசு குசு மந்திரம் போடுற. ரெண்டாவது நாள் எந்த ஊருக்கு கூட்டிட்டு போனேன்?
மாத்தூர் கூட்டிட்டு போனேன்.
மாத்தூர்.
மாத்தி விட்டுறலாம் அந்த இடத்துலயே முடிவாயிருச்சுன்னா அப்படின்னு.
ரெண்டாவது வந்து மாத்தூருக்கு கூட்டு போனாலாமா. முடிவாயிருச்சுன்னா அப்படியே மாத்தி விட்டு வந்துடலாம் அந்த வீட்டுக்குள்ளேயே, அங்கனே விட்டு வந்துடலான்ட்டு.
அவனே
அடுத்தது என்ன ஊருக்கு கூட்டிட்டு போனேன்?
அதுக்கப்புறம் தான் இங்க வந்தோம்.
இங்க வந்து இங்க இல்லைன்னா என்ன தள்ளி விட்டு போலான்னு வந்தியா?
இல்ல ஒரு ரவுண்டு பாத்துட்டு போலாம், வீட்லயே இருக்க விட மாட்டேங்கிறா, வா போலாம் வா போலான்ட்டு.
ஓ, அந்த அளவுக்கு இப்ப அவங்களுக்கு புத்தி சுவாதனை வேலை செய்யுதுமா. எந்த உலகத்துல நீங்க பாத்துக்குங்க மக்களே, மாப்பிள்ளை வீடு வந்து பாத்துட்டு போன காலம் போய் பொண்ணை கையில புடிச்சுக்கிட்டு இவளுக்கு சொந்த காசை எடுத்துக்கிட்டு தீனியை வாங்கிட்டு வடை போண்டாலாம் வாங்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுல கொடுத்து மாப்பிள்ளை மாமனா மாமியாலாம் சாப்பிட்டுட்டு 2 நாள் கழிச்சு மாமனார் கேட்டாரம்மா, என் மாமனுக்கு வேணா நான் வேணா கட்டிக்கிறேன்னாரம்மா இந்த கொஞ்சம் குமரிய.
ஆனா மாப்பிள்ளை வந்து பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டாருன்னா நாங்க ரிட்டர்ன் கொண்டு வந்துருவோம்.
ஓஹோ,
அது புடிச்சிருக்குதுன்னு சொன்னா மட்டும்தான் அந்த மிச்சரு பலகாரமெல்லாம் ஸ்வீட் எல்லாம் சாப்பிட சொல்லுவோம். இல்லைன்னா நாங்க எடுத்துட்டு வந்துருவோம்.
ஏன்னா அப்படி ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க தானே நீங்க.
அப்புறம் நாங்க வாங்கி வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வர முடியுமா?
ஆமா ஆமா,
பிள்ளைக்கு பிடிச்சிருக்கணும்ல.
அதை சொல்லுங்க. புள்ளைக்கு பிடிக்காது, புள்ள அப்படியே
அது மாப்பிள்ளை வந்து ஒல்லியா இருக்கணுங்கிறாமா, அதுதான் பெரிய சிக்கலே.
ஆமாங்க ஆயா.
சரியாயா.
குண்டா இருக்க கூடாது.
இவன் மெலிசா தனமா இருக்குதா, சிலேட்டு பென்சில் மாதிரி இருக்கிறதுனால மாப்பிள்ளை ஒல்லியா தான் கேட்பான்.
அடக்காடவுளே.
எனக்கு என்னங்க ஆயா குறைச்ச?
ஐயோ ஐயோ, இவளை உக்கார வைங்கடி, உட்கார வைங்க, அடிச்சு நொறுக்கி போடுவே, உட்கார வைங்க.
ஆ சொல்றீங்க பின்ன உட்காரு.
ஆமா உட்கார வச்சுங்க.
அதனால பார்த்து
ஆளை தெரியாம செலக்ட் பண்ணி போட்டோம் அந்த கதைக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது.
ஏதோ ஒரு இடத்துல சிக்க வைங்க.
சாமி, நான் வேணா சிக்க வைக்க முடியாது, நீங்க 2 பேரும் வேணா போய் சிக்கிக்கிறீங்களா?
ம். ம். எனக்கு முடிவாயிருச்சு, அத பத்தி எனக்கு கவலை கிடையாது.
உனக்கு வந்து மாப்பிள்ளை வேணாம்னு சொல்லிடு, நீங்க 2 பேரும் சிக்கிக்கிங்க, எங்கேயாவது போங்க.
ஆ.
என்ன ஏண்டி நான் கேட்கறேன், இவளுக்கு மாப்பிள்ளை வேணும் பொண்ணு வேணும்னா அவங்க தேடி வருவாங்க, நீ எதுக்கு இவளை கூட்டிட்டு?
ஐயையோ! ஆ. ம்.
உனக்கு வந்து
ராத்திரி ஆனா அழுவுறாம்மா, பாவமா இருக்குதுல்ல. நம்ம பக்கத்து வீட்டுல கேட்டுட்டு இருக்க முடியல.
ஆண்டி நான் என்னங்கிறனா, நீங்க ஏதாவது பார்த்து முடிச்சு கொடுங்க.
சொல்லுடி. ஆ.
எங்க அக்கம் பக்கத்து வீட்டுல யாராவது இருந்தா கூட கூட்டி காமிச்சு விடுங்க, இப்படி பொண்ணு இருக்குன்ட்டு.
என்னன்னு ஏண்டி வந்தா தாண்டி நம்ம எப்படி ஊடு ஊடா போக முடியும்?
அப்படி சொல்லுங்க ஆண்டி, நீங்க கேட்கணும்.
கேட்கணும். போய் உங்க வீட்டுல மாப்பிள்ளை எது இருக்குதான்னு கேட்கணும்.
இப்ப கேட்டு நீங்க இப்ப உங்களுக்கு
சொல்றீங்க பின்ன இருக்காத பின்ன ஏதோ ஒண்ணு பண்ணுங்க.
நீ வேணா கட்டிக்கிறியா அவளை? 2 பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துக்குங்க.
சொல்றீங்க
ஒண்ணு பேச முடியல வந்துட்டு. ஆமா
அப்புறம் இன்னொரு விஷயமா, மாப்பிள்ளை வந்து ரெண்டாம் தரமா இருந்தாலும் பரவாயில்ல, குடுத்துடுறோம்.
சரி.
ஆனா வந்து கவர்மெண்ட் வேலையில இருக்கணும். இப்ப போன இடத்துல எல்லாம் ரெண்டு மூணு வீட்டுல கேட்டோம், மாப்பிள்ளை நல்லா இருக்கிறாங்க, ஆனா தனியார் வேலையில இருக்கிறாங்கன்னு சொல்லவும் தான் வேண்டான்னு இழுத்துட்டு வந்துட்டேன்.
ஓ ஓ அப்படியா?
கவர்மெண்ட் வேலையில இருந்தா கூட நாளைக்கு அவளுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
ஆமா சரி,
அவ லைஃப் லைஃப் லாங் நல்லா இருப்பா.
ஆமாங்க ஆயா.
ஆமாங்க ஆயா, இது ஒண்ணு தாங்க ஆயா நீங்க வாயில்.
ஒரு பேங்க்லயோ ஒரு ஆபீஸ்லயோ இந்த மாதிரி வேலையில இருக்கணும் மாசம்.
கவர்மெண்ட் வேலையை எதிர்பார்க்கிற அளவுக்கு நீங்க இந்த பொண்ணுக்கு என்ன வச்சிருக்கிறீங்க?
ஏன் பொண்ணு கொடுத்துருக்குற பொண்ணு குடுக்கறமே அதுவே பெரிய விஷயம் இல்ல. இந்த காலத்துல பொண்ணு இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
நான் என்ன எனக்கு ஒரு ஐடி வந்துச்சுங்க வாங்க.
அங்கிட்டு கக்கு சொல்லிட்டு வா. ஆளு
என்ன பையங்க ரகசியம் பேசிட்டு வர்றீங்க ரெண்டு பேரும்?
அவ சொன்னா கவர்மெண்ட்
ஏதாவது ஒண்ணு சொல்லி களைச்சு விட்டுட்டாளா? அவ களைச்சிருக்க மாட்டா, நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லி களைச்சு விட்டுருப்பீங்க.
புரியல.
ஏன்னா களைச்சு விடுறது தானே உங்க வேலையே.
என்ன களைச்சு விட்டாங்க குந்தாணி களையத்தை.
ஐயோ
ஏண்டி
புள்ள மேல கை வைக்காதீங்க, இன்னும் 4 இடம் கூட்டிட்டு போகணும்.
இங்க ஏய் 4 இடம் இல்ல 10 ஊரு கூட்டிட்டு போய் ஏண்டி ஆற வந்து களைச்சு விடுறேன்னு கேக்குறது.
உங்களால முடியலன்னா விட்டுருங்க.
ஏங்க ஆயா, எனக்கு கட்டிக்க மாப்பிள்ளையே வராதா?
ஏய் இதே தான் உனக்கு, இதே தான் உனக்கு, இதே தான் உனக்கு.
ஐயோ புள்ளை எவ்வளவு அழகா மேக்கப் பண்ணி கூட்டிட்டு வந்திருந்தேன்.
ஏங்க ஏய் யாரு களைச்சு விட்டு தான் பழக்கம் கேக்குறது?
ஆமா, நான் வரும்போதெல்லாம் என்னை திட்டி திட்டி அடிச்சு அடிச்சு தானே துரத்துவீங்க.
அப்படி உன்னை கூப்பிட்டு
சொல்றீங்க பின்ன.
ஓடி பார்த்து உன்னை முத்தம் கொடுத்து அனுப்புவாங்க. ஏண்டி ஒரு குமரி பிள்ளை வயசு பிள்ளைய கூட்டிட்டு போய் ஊடு ஊடா ஊடு ஊடா 2 நாள் 3 நாள் படுக்க வச்சு கூட்டிட்டு வர நீ வந்து நல்ல மனுஷி, நான் புத்திமதி சொல்ற வந்து களைச்சு விட்டு போயிருவாங்க.
ஆமா, புத்திமதி சொல்லி அனுப்பி விடுறீங்களே ஒழிஞ்சு ஒரு மாப்பிள்ளைய தள்ளி விட மாட்டேங்கிறீங்களே.
மாப்பிள்ளை நான் ஏன் தள்ளி விடுறேன்? இந்த சீலை அவுத்து போட்டு இந்த பக்கமும் நீ இந்த பக்கமும் இதுல தொங்குங்க.
இங்க பாருங்க, நான் சினேகா மாதிரி வந்திருக்கிறேன், ஒத்தமுந்தானை விட்டுட்டு திடீர்னு வந்து என்னைய கேட்டுட்டானா
ஐயோ எம்மா,
பாக்கியத்தம்மா,
என்ன பண்றதுன்னு அதுக்குதான் பயமா இருக்குது எனக்கு.
என்ன நீ என்ன வந்திருக்கிற?
அம்மா எங்க வீட்டுல ஒரு மாப்பிள்ளை இருக்கான், பொண்ணு பார்த்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்லைங்க சொல்லிட்டு.
புரியல.
எங்க வீட்டுல மாப்பிள்ளை ஒண்ணு இருக்கான், படிச்சுட்டு வீட்டுலயே தான் இருக்கிறான்.
சரி,
பொண்ணு கிண்ணு இருந்தா பார்த்து சொல்லுவீங்கன்னு தான் சொல்லுவேன்.
அதுக்காக வந்திருக்கிறியா?
பாத்தீங்களா, இவளுக்கு நேரம் நல்ல நேரம்.
உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன்.
அதுக்காக வந்திருக்கிறியா? மாசக்குழு மகளிர் குழு பணம் எடுத்தியாம கட்டினியா நீ? கேவலப்படுத்துறாங்க, போன் போட்டு வந்தா கையோட புடிச்சு கொடுங்குறாங்க. அதை கட்டிட்டு அப்புறம் உங்க வீட்டுல ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வச்சு நீ தான் பாத்துட்டு இருக்க, 5 மூச்சு 60 நீ தான் பாத்துட்டு இருக்கிற. இன்னும் இதை கொண்டு போய் எவனு கட்டி வைக்கலான்னு இருக்கிற? மானம் கட்டவளே, போய் மாசக்குழுவை கட்டிட்டு வா போ முறை வந்துட்டு.
நான் என்ன குஷ்பு மாதிரி இருக்குங்க ஆயா.
ஐயோ ஐயோ எம்மா கோவிச்சுக்காதுங்க, உங்க பேரெல்லாம் சொல்றாங்கன்னு உங்களுக்கு தலையெழுத்து, உங்க தலையெழுத்து இதெல்லாம் கேட்டுக்குங்க.
என்னடி இதெல்லாம்?
போயிருட்டியா அந்த பக்கம் அடிச்சு போடுவோண்டி. இத்த தண்டி இருந்துட்டா பத்தாது.
நீ நில்லு சாமி, உனக்குன்னு ஒருத்தன் பிறந்து இனிமே பிறக்கவா போறான்.
ஆஹா
நான் என்ன 4 ஊரு அலைஞ்சாவது உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து.
ஆமா, கிடைக்கலன்னா முடிய கிடிய வெட்டிட்டு பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு கூட நீங்களே வாழ்ந்துக்குங்க. அப்புறம் வேற என்ன பண்ண முடியாது?
என்னது? ஐயோ அப்பா, என்னடி இது?
வந்தாலும் இங்க வந்து தொலைஞ்சுக்கிட்டு எங்க போறதுன்னு அங்க வந்து கடவுளே ஆளை பாரு, மண்டே பாரு, ஒத்தமும் தானே விட்டுக்கிட்டு சீலை கட்டினவெல்லாம் பொம்பளையாமா வரதுங்க. எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. வீடு தேடி நமக்கு வரதெல்லாம் பிரச்சனை இப்படிதான் வந்துட்டு இருக்குது. பரவாயில்ல உறவுகளே, தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பேர்
ஐயோ
என்ன என்ன நீ மூக்க என்ன காரம் தத்திரையும் பிடிச்சவன் ஒரு 2 குச்சி கொண்டாந்து கொடுறீ சாத்திரமே.
ஐயோ.
எப்படி பாத்தீங்களா கிழகம் பிடிச்சதெல்லாம்? ஐயோ அசூசி.
சொல்றீங்க பின்ன.
ஐயோ நீ போயிரு அந்த பக்கம். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றிம்மா.